எல்லாருக்கும் வணக்கம். Siragugal Entertainments யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும் நான் உங்க ஆர்ஜே உஷா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் தேவி சுப்பிரமணியன் அவர்களின் உயிரே உறவே. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த உலகத்துல யாருக்கும் வாழ்க்கை எல்லா நேரத்திலையும் மலர் மெத்தையா இருந்ததில்ல. குறிப்பா சொல்லணும்னா நமக்கு நெருக்கமானவங்க ஒருத்தவங்களை இழக்கும் போது அந்த வலி நரகமா இருக்கும். பல சமயங்கள்ல அந்த வலி அனுபவிக்கிறதுக்கு பதில் நாமே இறந்து போயிருக்கலாம்னு கூட தோணும். இந்த சூரியன் உதிக்காம இருந்தா நம்ம கண் விழிக்கவே வேண்டாம், அந்த வலிய அனுபவிக்கவும் வேண்டாம் அப்படின்னு கூட தோணும். அந்த வலியெல்லாம் கடந்து அவங்க நம்ம கூட வாழறது நினைவுகள் வழியாதான். அவங்க உடம்பு இந்த உலகத்தை விட்டு மறையிற மாதிரி அவங்களோட நினைவுகள் இந்த உலகத்தை விட்டு அழியறதில்ல. அவங்க நினைவுகளோட நம்ம வாழத்தான் செய்றோம். வாங்க கதைக்குள்ள போலாம். சஞ்சய் தன் அறையை விட்டு வெளியே வந்து எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சோஃபாவில் அமர்ந்து தனது மூன்று வயது மகள் ஷிவானி கொட்டாவி விட்டபடி தன்னை நோக்கி வருவதை பார்த்தான். அவளை தூக்கி மடியில் அமர்த்திக் கொண்டு அவளது அழகிய முகத்தை மறைத்துக் கொண்டிருந்த முடிகளை ஒதுக்கினான். ஒரு வாரத்திற்கு முன்பு வரை தன் வாழ்வின் மிக முக்கியமான நபரை இழந்த நாள் வரை சிரிப்பால் மட்டுமே நிரம்பியிருந்த அந்த இடத்தை சுற்றி பார்த்தான். அவன் மனைவி பிரியா அவனுக்கு டீயும் மகளுக்கு பாலும் கொண்டு வந்து மகளை தன் மடியில் கிடத்திக் கொண்டாள். சஞ்சய் சுவரில் மாட்டியிருந்த தன் தாய் அமிர்தாவின் போட்டோவை பார்த்து கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரும் மிகவும் நேசித்த அழகான தன்னலமற்ற பெண். அனைவரின் மீதும் அக்கறை கொண்டு அனைவரையும் நிபந்தனையின்றி நேசித்து வாழ்ந்தவர். இந்த உலகத்திலேயே தான் அதிகம் நேசித்த தன் கணவன் ஆதவனையும் மற்ற அனைவரையும் தனியாக தவிக்கவிட்டு திடீர் மாரடைப்பில் முகத்தில் புன்னகை தவழ மரணத்தின் கரங்களில் தன்னை இளைப்பாற செய்தாள். பெற்றோர் ஒருவரை ஒருவர் காதலிப்பதை பார்த்து வளர்ந்தவன் சஞ்சய். அவர்கள் மிகவும் புத்துணர்வுடன் இருந்தனர் மற்றும் அவர்களின் அனைத்து ஏற்றத்தாழ்வுகளிலும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் வாழ்க்கையில் பெரும் ஆதரவாக இருந்துள்ளனர். மிகச்சிறந்த பாடகையாக வலம் வந்த அமிர்தா தனது இசை பயணத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கையையும் சமநிலைப்படுத்த வேண்டியிருந்தபோது ஆதவன் அவருக்கு ஒரு தூணாக இருந்தார்.
சினிமாவில் நட்சத்திர நடிகராக இருந்த ஆதவன் தனது படப்பிடிப்புகளுக்காக வாரங்கள் அல்லது மாதங்கள் பயணம் செய்ய வேண்டியிருந்தபோது அமிர்தா அதை புரிந்து கொண்டு ஆதரிப்பார். அவர்கள் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை உருவாக்கி பெரும் ரசிகர்களை வைத்திருந்தனர். அவர்கள் ஒருபோதும் வழக்கமான பெற்றோர்களைப் போல இருந்ததில்லை. சஞ்சய் தனது ஆர்வத்திற்கு ஏற்ப தனது வாழ்க்கையை வாழ அனுமதித்தனர். அது ஒலி மற்றும் கிராஃபிக் பொறியியல் துறையில் தனது சொந்த வாழ்க்கையை உருவாக்க வைத்தது. பல படங்களில் பணியாற்றி அவன் இப்போது தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக் கொண்டான். பிரியா அவன் தோளை தொட்டதும் அவன் பார்வையை அம்மாவிடமிருந்து தன் மனைவியை நோக்கி திருப்பினான். அவள் இழப்பில் துயரத்தில் தவித்துக் கொண்டிருந்த போது அவளே அவனுக்கு ஆதரவாக இருக்க முயன்றாள். சஞ்சய், அம்மா உன்னை இப்படி பார்த்தா சந்தோஷப்பட மாட்டாங்க. ஒரு தடவை அப்பாவை போய் பாரு. என்னால அவரை சாப்பிட வைக்கவே முடியல. சிவானி கிட்ட கூட சாப்பாடு கொடுத்து விட்டேன், அப்ப கூட அவரை சாப்பிடல. இந்த இழப்பு ரொம்ப கொடுமைதான். ஆனா அப்பாவை கொஞ்சம் நினைச்சு பாரு. முப்பத்தேழு வருஷம் அவங்க கூட வாழ்ந்திருக்காரு. ரெண்டு பேரும் அவ்ளோ காதலிச்சாங்க. இப்ப போய் மொட்டை மாடியில அம்மா வச்ச செடிகளை பாத்துக்கிட்டு எதுவுமே பேசாம உட்கார்ந்துட்டு இருக்காரு.
அவர் இப்ப எங்க இருக்காரு?
ரூம் விட்டு வெளியே வரும்போது பார்த்தேன். தோட்டத்துல இல்ல, மொட்டை மாடியில இருப்பாரு. போய் பாரு. நான் வேலைக்கார அக்கா கிட்ட சொல்லி அவர் ரூம கிளீன் பண்ண சொல்றேன். சஞ்சய் தலையசைத்து மகளை அழைத்துக் கொண்டு தந்தையை தேடி சென்றான். அமிர்தாவிற்கு பிடித்த செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அதன் மூலம் அவருடன் வாழ்வது போல உணர்ந்து தானும் உயிரிழந்தது போல் இருந்த தந்தையை பார்த்தான் சஞ்சய். அவர் உடல் ரீதியாக இருந்தார். ஆனால் அவரது மனம் அவரது மனைவியின் மீது இருந்தது.
அப்பா, நாம எங்கேயாவது வெளியே போகலாமா? சிவானி வெளியே போகணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
ஆதவன் தலையை அசைத்து பேத்தியை பார்த்துவிட்டு அவள் கையில் குழாயை பிடித்து தண்ணீர் ஊற்ற ஆரம்பித்தார். அவர்கள் தண்ணீர் ஊற்றி முடித்ததும் ஆதவன் தன் அறைக்கு திரும்பி சென்றார். செடிக்கு தண்ணீர் ஊற்ற கிளம்பும் முன் கட்டிலில் வைத்திருந்த பழைய பர்ஸை தேடினார். அதை கண்டுபிடிக்க முடியாமல் வெளியே வந்தவர் சஞ்சயை கூப்பிட்டார். அவனும் தந்தையின் பதற்றமான குரலை கேட்டு வெளியே ஓடி வந்தான்.
அப்பா, என்னாச்சு? ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க? என் ரூம்ல ஒரு பழைய பர்ஸ் இருந்துச்சு, அத காணோம். நீ பாத்தியா?
சஞ்சயும் பிரியாவும் சேர்ந்து பர்ஸை தேட ஆரம்பித்தனர். பிரியா பணிப்பெண்ணை கூப்பிட்டு கத்தினாள். கிளீன் பண்ணும்போது பர்ஸ் பாத்தீங்களாக்கா? ஒரு பழைய பர்ஸ் இருந்துச்சு, குப்பையோட சேர்த்து போட்டுட்டேன் என்று அவள் கூறினாள். யாரும் மேற்கொண்டு பேசுவதற்குள் ஆதவன் வெளியே வந்து காலியாக இருந்த குப்பை தொட்டியை பார்த்தார். காரை ஸ்டார்ட் செய்து குப்பை அள்ளும் தொழிலாளியை தேடி வெளியே சென்றார். சஞ்சய் தனது காரில் தந்தையை பின்தொடர்ந்து அவர் ஒரு பெரிய குப்பை வாகனத்தை நிறுத்துவதை பார்த்தான். தனது வாகனத்தை நடு ரோட்டில் நிறுத்தியதற்காக ஆதவனை டிரைவர் கடுமையாக விமர்சித்தான்.
என்னோட ஒரு முக்கியமான பொருள் மிஸ் ஆயிடுச்சு. ப்ளீஸ், நான் அதை கொஞ்சம் எடுத்துக்கிறேனே.
சார், இவ்வளோ குப்பையில எப்படி கண்டுபிடிப்பீங்க?
எங்க வீட்ல குப்பைய கவர்ல பேக் பண்ணி தான் போடுவாங்க. நான் அதை வச்சு கண்டுபிடிச்சுக்குவேன்.
பின்னாடியே ஃபாலோ பண்ணுங்க சார். இங்க பண்ண முடியாது. நான் பக்கத்தில் இருக்கிற காலி இடத்துல தான் மொத்த குப்பையும் கொட்டிடுவேன். அதுல இருந்து நீங்க தேடி எடுத்துக்கோங்க. சாரி சார், ரூல்ஸ் அப்படி.
ப்ராப்ளம் இல்ல, நான் பின்னாடி ஃபாலோ பண்றேன். அப்பா, என்னப்பா என்ன இருக்கு அந்த பர்ஸ்ல? டைம் இல்ல, நான் அப்புறம் சொல்றேன்.
டிரைவர் சொன்ன வார்த்தைகளை கேட்ட ஆதவன் தலையசைத்தார். ஆதவன் வாகனத்தை பின்தொடர சஞ்சய் அவரை பின்தொடர்ந்தான். குப்பை கிடங்கை அடைந்ததும் ஓட்டுநர் குப்பைகளை ஆதவன் தேடுவதற்காக சிதறிக் கொட்டினார். வாந்தியெடுக்க வைத்த துர்நாற்றத்தை பொருட்படுத்தாமல் ஆதவன் பைத்தியம் பிடித்தவர் போல குப்பையை நோக்கி ஓடுவதை சஞ்சய் பார்த்தான். ஆதவன் ஒரு குச்சியை எடுத்து குப்பைகளை தள்ளி தன் கையை பெரும்பாலும் பயன்படுத்தி தன் வீட்டிலிருந்து வீசப்பட்டிருக்கும் குப்பையை தேட ஆரம்பித்தார். ஒரு மணி நேரம் வியர்வை சிந்திய பிறகு தனது வீட்டிலிருந்த வீசப்பட்ட குப்பை பையை மகிழ்ச்சியுடன் எடுத்தார். அதை பார்த்த சஞ்சய் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியே வர ஆதவன் பையை திறந்து உள்ளே இருந்தவற்றை தரையில் கொட்டினார். குப்பைகளுக்கு இடையே இருந்த பர்ஸை சஞ்சய் கையில் எடுத்தான். ஆதவன் அதை சஞ்சயின் கையிலிருந்து பிடுங்கி உடனே திறந்தார். ஒரு சிறிய பாலித்தீன் பையில் ஒரு காகிதம் மடிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு சஞ்சய் அதிர்ச்சி அடைந்தான். ஆதவன் சிரித்துக்கொண்டே அதை தன் மார்போடு அணைத்துக் கொண்டார்.
அப்பா, என்ன இது சொல்றீங்களா? ஒண்ணுமே புரியலப்பா. இது உங்க அம்மா எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட். சும்மா இல்ல, இந்த லவ் லெட்டரை வச்சு கொடுத்தா. இவ்ளோ வருஷம் பாதுகாப்பா வச்சிருந்தேன், இப்ப மிஸ் பண்ணிருப்பேன்.
சஞ்சய் தனது மனம் வலியில் கனத்துப் போவதை உணர்ந்தான். யாராவது இவ்வளவு ஆழமாக காதலிக்க முடியுமா? அப்பா தன் தாயை நேசித்தது போல் தன் மனைவியை அவன் நேசிப்பானா? அவர்களின் காதல் அவன் எங்கும் கேள்விப்பட்டிராத பார்த்திராத ஒன்று. அவை தனித்துவமானவை. அப்பாவை கட்டிப்பிடித்துக் கொண்டான். ஆனால் பர்சிலும் காதல் கடிதத்திலும் அவர் தொலைந்து போயிருந்தார்.
அப்பா, வாங்க போகலாம். உங்க காரை நான் அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன். இவ்ளோ வருஷம் இல்லாம இப்ப ஏன் இந்த லெட்டர் என்னை விட்டு போக இருந்துச்சு? வேலை பார்க்கறவங்க தெரியாம பண்ணிட்டாங்கப்பா. இப்ப கிடைச்சிருச்சுல்ல, வாங்க போகலாம். இனிமே இதை பத்திரமா பாதுகாக்கலாம். அம்மா நான் இல்லாம தனியா இருக்கா போல சஞ்சய். அவ நான் இல்லாம இருக்க மாட்டா. அப்பா, நீங்க சந்தோஷமா இருந்தா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. நீங்க இப்படி எப்பவும் சோகமா இருந்தா அவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்க? ஆனா நான் சந்தோஷமா இருக்கணும்னா அவ வேணுமே. அவ இல்லன்னா நான் சந்தோஷமா இருக்க மாட்டேன்னு அவளுக்கு தெரியும்.
சஞ்சய் தனது தந்தையின் கையை பிடித்து தனது காரில் அழைத்து சென்றான். வீடு திரும்பியதும் அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் சஞ்சய் தனது தந்தையின் முகத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமான உணர்ச்சியை கண்டான். அதை அவனால் யூகிக்க முடியவில்லை. தந்தையின் களைத்த முகத்தை பார்த்தவன் வெளியே செல்லும் திட்டத்தை கைவிட்டான். ஆதவன் அவர்களுக்காக மதிய உணவு சமைப்பதை பார்த்த சஞ்சய் தன் தந்தை குணமடைந்து வருவதை எண்ணி மகிழ்ந்தான். ஆதவன் தனக்கு பிடித்த பொம்மைகளை பரிசளித்த போது சிவானி மகிழ்ச்சி அடைந்தாள். அவர் அமிர்தாவின் நகைகளை பிரியாவிடம் கொடுத்தார். அனைவரும் ஒன்றாக இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு டிவியில் அமிர்தாவிற்கு விருப்பமான நிகழ்ச்சிகளை பார்த்துவிட்டு தூங்க சென்றனர். மறுநாள் காலை சஞ்சய் முகத்தில் புன்னகையுடன் சற்று நிதானமாக வெளியே வந்தான். மனைவியை அழைத்து தந்தைக்கு டீ போடும்படி சொல்லிவிட்டு தந்தையை பார்க்க அவரது அறைக்கு சென்றான். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்து சோஃபாவில் அமர்ந்து அம்மாவை பார்த்தான். சஞ்சய், இந்தா இந்த டீ அப்பாவுக்கு கொடு. நான் டிஃபன் ரெடி ஆயிடுச்சான்னு பாக்குறேன். இன்னைக்கு அப்பாவோட ஃபேவரட் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய சொல்லிருக்கேன். சஞ்சய் பிரியாவை அருகில் இழுத்து அவள் கையை அழுத்தினான். அவன் தனது மொபைலை எடுத்து தனது மேலாளரை உடனடியாக தனது வீட்டிற்கு வருமாறு அழைத்தான். என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
அம்மா இப்போ தனியா இல்ல பிரியா.
அவனது வார்த்தைகள் உடனே அவளுக்கு புரியவில்லை. யதார்த்தம் அவளை தாக்கியதும் அவள் மாமனாரின் அறைக்கு விரைந்தாள். ஆதவன் அமிர்தாவின் சேலையை கையில் பிடித்தபடி அமைதியாக படுத்திருப்பதை பார்த்தாள். அவள் தரையில் சரிந்து அழுதாள். தங்கள் வாழ்க்கையில் அவளை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்ட ஒரே ஆணும் பெண்ணும் இப்போது இல்லை. தான் அனாதை என்று தெரிந்தும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்ட அம்மாவையும் அப்பாவையும் இழந்ததை எண்ணி கதறினாள். விரைவில் இரங்கல் தெரிவிக்க வந்திருந்த மக்களால் அந்த மாளிகை நிரம்பி வழிந்தது. பிரியா மட்டும் அழுது கொண்டிருக்க சஞ்சய் தன் தந்தையின் கடைசி பயண ஏற்பாடுகளை சரிபார்த்துக் கொண்டிருந்தான். மாலையில் ஆதவனின் உடல் தகனம் செய்ய எடுத்துச் செல்லப்பட்டது. சஞ்சய் தனது தந்தையின் உடலில் தீ வைப்பதற்கு முன்பு தனது தந்தையின் சட்டை பாக்கெட்டில் காதல் கடிதத்துடன் பழைய பர்ஸை வைத்தான். இரண்டு நாட்களுக்குப் பிறகு சஞ்சய் தனது வேலைக்கு திரும்ப தயாராகிக் கொண்டிருந்தான். அவன் இயல்பாக நடந்து கொள்வதை பார்த்து பிரியா அவனது காலரை பிடித்து நிறுத்தினாள். உனக்கு பைத்தியமா சஞ்சய்? ரெண்டு நாள் முன்னாடி வர அம்மா செத்த துக்கத்துல அழுதுட்டு இருந்த, இப்ப அப்பாவும் போயிட்டாரு. ஆனா நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடாம ஏதோ எல்லாம் சரியா இருக்கிற மாதிரி நடந்துக்கிற. உனக்கு கஷ்டமா இருந்தா உள்ள அடக்கி வைக்காத, எல்லாத்தையும் வெளியில கொட்டிடு.
நான் நல்லா இருக்கேன் பிரியா, கவலைப்படாத.
நீ சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்பா இறந்ததுக்கு உனக்கு வருத்தம் இல்லையா? அவரோட இழப்பு உனக்கு வலிக்கலையா?
வருத்தம் இருக்கு, ஆனா அழணும்னு தோணல.
என்னால நம்ப முடியல. உனக்கு என்ன ஆச்சு?
சஞ்சய் அவளை சோஃபாவில் உட்கார வைத்து அவள் அருகில் அமர்ந்து அவள் கைகளை பிடித்து அவளை பார்த்து புன்னகைத்தான்.
பிரியா, நாம ஒரு ரொமான்ஸ் படம் பார்க்கறோம். அதுல கிளைமேக்ஸ்ல லவ் பண்றவங்க ஒன்னு சேர்ந்தா பிடிக்குமா, இல்ல பிரிஞ்சு போனா உனக்கு பிடிக்குமா?
என்ன முட்டாள்தனம்! அவங்க ஒன்னு சேர்ந்தாதான் எல்லாருக்குமே பிடிக்கும்.
அப்பாவும் அம்மாவும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் இருக்கவே முடியல. தனியா இருக்கிறதுல அவங்களுக்கு சந்தோஷமும் இல்ல. என்னோட அப்பா அம்மாவை வச்சு ஒரு சூப்பரான லவ் படம் பார்த்துருக்கேன். ஆனா அது கதை இல்ல, நிஜம். முப்பத்தி ஏழு வருஷம் லவ் பண்ணி சாவுல கூட ஒன்னு சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்காக அழ சொல்றியா, இல்ல அவங்க ஒன்னா இருக்காங்கன்னு சந்தோஷப்பட சொல்றியா?
பிரியா சிரித்துக்கொண்டே தலையை ஆட்டினாள்.
அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனா அவங்க ஒன்னா சந்தோஷமா இருக்காங்கன்னு நானும் சந்தோஷப்படுவேன். நாம சந்தோஷமா இருக்கணும்னு அவங்களும் ஆசைப்படுவாங்க. அவங்க ஆசையை நாம நிறைவேற்றணும். என்னால என் அப்பா மாதிரி ஒன்னு லவ் பண்ண முடியுமா தெரியல. ஆனா உனக்காக எப்பவும் கூடவே இருப்பேன்.
நீ சொல்றது சரிதான். அவங்க ரொம்ப வித்தியாசமானவங்க. நாம அவங்கள மாதிரி வாழ முடியாது. ஆனா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வோம். அவங்க நமக்கு வழிகாட்டுவாங்க. சஞ்சய் மெல்லிய புன்னகையோடு பிரியாவை கட்டிப்பிடித்தான். அவர்கள் பெற்றோரின் புகைப்படத்தை பார்த்து அவர்களின் காதலின் ஆழத்தை எண்ணி பெருமை கொண்டனர். ஆதவன் அமிர்தாவைப் போல் காதலர்களை பார்ப்பது அரிதுதான். உலகை விட்டு பிரிந்த பின்னும் அவர்கள் காதல் மட்டும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஒரு உணர்வுபூர்வமான சிறுகதை பார்த்தோம். மீண்டும் உங்களை ஒரு செம்ம ஜாலியான சிறுகதையோடு சந்திக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சிறகுகள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.